ஆண்டவரின் விண்ணேற்றம், முன் விளைவும் பின் விளைவும். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுந்த பிற்பாடு 40 நாட்கள் கழித்து விண்ணகம் ஏறிச் செல்கின்றார். இதைத்தான் விண்ணேற்றம் என்று நாம் கொண்டாடுகின்றோம். இந்த விண்ணேற்றம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் இந்த உலகத்திற்கு வந்த பணியை முடித்துவிட்டு தான் எங்கிருந்து வந்தேனோ அதே இடத்திற்கு செல்கிறேன் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். அதாவது அவர் விண்ணகத்திலிருந்து கீழே இறங்கி வந்தார். கீழே வந்த வேலை முடிந்து அவர் விண்ணகத்திற்கே மீண்டும் செல்கிறார் என்பதை நமக்கு குறித்து காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் அவரது பணி வாழ்வு முடித்து மீண்டும் அதே இடத்திற்கு திருப்பிச் செல்கின்றார், விண்ணகத்திற்கு திரும்பிச் செல்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விண்ணேற்ற பெருவிழாவானது முன் விளைவுகளையும் கொண்டுள்ளது, பின் விளைவுகளையும் கொண்டுள்ளது. அதாவது இந்த விண்ணேற்றம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் ஏறிச் செல்வதற்கு முன்பாக என்னென்ன விளைவுகளை, செயல்களை செய்தார், விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு என்னென்ன செயல்களை செய்தார் என்பதை பற்றி நமக்கு குறித்து காட்டுகின்றது. அதே போல நாமும் விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும், விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும் என்பதை இந்த விண்ணேற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக திருவிழா வழியாக தியானித்து பார்ப்பதற்கு அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக முன் விளைவுகளை பற்றி தியானிக்கப் போகின்றோம். இந்த விண்ணேற்ற நிகழ்ச்சியானது 4 முன் விளைவுகளை கொண்டுள்ளது. அது என்னென்ன? முதலாவது பிறப்பின் தயாரிப்பு. இயேசு கிறிஸ்துவை பற்றி முதலின் பிறப்பின் தயாரிப்பு. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே இந்த உலகம் எப்போது தோன்றியதோ அப்போதிருந்தே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி அவரது பிறப்பை பற்றி பல பேர் தயாரித்து வந்திருக்கின்றார்கள். ஆதி காலம் தொட்டு, அதாவது ஆதாம் படைக்கப்பட்ட காலம் தொட்டு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக முன்னோடியாக இருந்த திருமுழுக்கு யோவான் வரை அவரது பிறப்பிற்கு பல பேர் பல நூற்றாண்டுகளாக தயாரித்துக் கொண்டே இருந்தார்கள் என்பதைத்தான் நாம் இன்று இந்த நேரத்தில் உணர வேண்டும். அதுவே நம் வாழ்விற்கு வருவோமே, நமது பிறப்பும் தயாரிக்கப்படுகின்றதா என்று கேட்டால் ஆம், நாமும் பிறப்பதற்கு முன்பாக கடவுளால் நமது பிறப்பும் தயாரிக்கப்படுகின்றது. எப்படி என்று கேட்டால், எசாயா இறைவாக்கினர் புத்தகத்தில் நாம் படிக்கின்றோம் அல்லவா, நீ உன் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே நாம் உன்னை முன்குறித்து வைத்தோம். அதனுடைய பொருள் என்ன? எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிறப்பதற்கு முன்பாகவே ஆண்டவராகிய தேவன் அவரது பிறப்பை முன்குறித்து வைத்தாரோ, நாம் பிறப்பதற்கு முன்பாகவும் ஆண்டவர் நமது பிறப்பை முன்குறித்து வைத்துள்ளார் என்பதுதான் அந்த வசனத்தின் பொருளாகின்றது. ஆகவே இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக பிறப்பை குறித்து ஆண்டவராகிய தேவன் முன்குறித்து வைத்தார். நாமும் இறந்து விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக நமது பிறப்பை குறித்தும் ஆண்டவராகிய தேவன் ஏற்கனவே முன்குறித்து வைத்து விட்டார் என்பதுதான் உண்மை. இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது முன்விளைவு என்னவென்று கேட்டால், நமது பெற்றோர்களை பற்றி நாம் இந்த நேரத்தில் தியானிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெற்றோரை பாருங்களேன். அவர் இன்னாரிடத்தில் தான் பிறக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே ஆண்டவராகிய தேவன் முன்குறித்து வைத்து விட்டார். எப்படி என்று கேட்டால், இதோ கன்னி கருத்தாங்கி ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர் என்று எசாயா இறைவாக்கினர் புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளதல்லவா? அது யாரை குறிக்கிறது? அந்த கன்னி பெண் யார்? மரியாள். கன்னி மரியாள் வயிற்றில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும். அவரை சூசை தந்தை தான் வளர்க்க வேண்டும் என்பதை ஏற்கனவே கடவுள் முன்குறித்து வைத்து விட்டார். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் யாரிடத்தில் குழந்தையாக வளர வேண்டும், அவரது பெற்றோர் யார் என்பதை கடவுள் ஏற்கனவே முன்குறித்து வைத்து விட்டார் என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியானது நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அதே போல நமது பெற்றோர்கள் யார் என்பதையும், நாம் யாருக்கு பிறக்க வேண்டும், இன்னாரிடத்தில் தான் பிறக்க வேண்டும் என்பதையும் கூட ஆண்டவராகிய கடவுள் முன்கூட்டியே குறித்து வைத்து விட்டார் என்பதுதான் உண்மை. அப்படி என்றால் நமது பெற்றோரை எப்படி நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கடமை உணர்வும் நமக்குள் வந்துவிட வேண்டும். அன்னை மரியாளை கடவுள் ஏற்கனவே முன்குறித்து வைத்து விட்டதால் தான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போதும் கூட இயேசு என்ன செய்தார்? இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்லி அன்னை மரியாளை கடைசி வரை, தன் தாயை கடைசி வரை பேணி பாதுகாத்தார் என்பது நமக்கு புலனாகிறதல்லவா? ஆகவே நாமும் விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக நமது பெற்றோரை கடவுள் முன்குறித்து வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து பார்த்து பெற்றோரை பேணி பாதுகாக்கும் கடமையை செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இது இரண்டாவது முன்விளைவு. மூன்றாவது முன்விளைவு என்னவென்று கேட்டால் பணிவாழ்வு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பணிவாழ்விற்கு வருவோமே. விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக அவர் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தாரோ, எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டாரோ அந்த பணியை செவ்வனே 100% செய்கின்றார். இதற்கு ஒரு நல்ல உதாரணம் எதுவென்று கேட்டால், சமாரியர் ஊருக்கு யோவான் நற்செய்தியில் நாம் காண்கின்றோம் 4வது அதிகாரத்திலே. அங்கு சமாரிய பெண்ணோடு இயேசு கிறிஸ்து உரையாடி கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உணவு வாங்க சென்ற சீடர்கள் அவரிடம் வந்து உணவு வாங்கி கொண்டு வந்து நிற்கின்றார்கள். அவரை உண்பதற்கு அழைக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கின்றார் சீடர்களை பார்த்து, நான் உண்ண வேண்டிய உணவு ஒன்று உண்டு. அது என்னவென்று கேட்டால், என் தந்தை என்னை இந்த உலகத்தில் எதற்காக அனுப்பினாரோ அந்த வேலையை செய்து முடிப்பதே எனக்கான உணவு என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர் இந்த உலகத்தில் கடவுள் எனக்கு என்ன பணி தந்தாரோ அந்த பணியை நான் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த முழு முயற்சியோடு 100% அவர் தனது பணியை குறித்து நிதர்சனமான உண்மையை எடுத்துரைக்கின்றார். இதைத்தான் சிலுவையில் தொங்கும் பொழுதும் கடைசி வார்த்தையாக இயேசு உதிர்த்ததை காண்கின்றோம், எல்லாம் நிறைவேறிற்று. அப்படி என்றால் என்ன பொருள்? தான் இந்த உலகத்தில் எதற்காக அனுப்பப்பட்டேனோ அந்த பணி நிறைவேறிவிட்டது என்று கடைசி வார்த்தை உதிர்த்துவிட்டு மரணம் அடைகின்றார். நாமும் இந்த உலகத்திற்கு வருவோமே, நமது பணி என்ன? மனிதர்களாகிய நம்மை பொறுத்தவரை கடவுள் இரண்டு பணியை தருகின்றார். ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவரம். இதில் எதை தேர்ந்து கொள்வது? அது நமது விருப்பம், கடவுளது விருப்பம். அதை தேர்ந்து கொண்டால் இல்லற பணியாக இருந்தால் அதை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும். துறவர பணியாக இருந்தாலும் அதையும் செவ்வனே செய்து முடிக்க வேண்டும். நாம் மரிக்கும் பொழுது நான் 100% இல்லற பணியை செய்தேன், நான் 100% துறவர பணியை செய்தேன் என்ற முழு மன திருப்தியோடு என் மூச்சை ஆண்டவரிடம் கையளிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மூன்றாவது முன்விளைவானது நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. அப்பொழுதுதான் நாமும் விண்ணேற்றம் அடைய முடியும். நான்காவது முன்விளைவு எதுவென்று கேட்டால் இறப்பு. இயேசுவின் இறப்பிற்கு வருவோமே, அது ஒரு கொடூரமான இறப்பு, கொலை செய்யப்பட்ட இறப்பு. அவர் நீதிமானாக வாழ்ந்தாலும் அவர் கொடூரமான முறையில் தண்டனை தீர்ப்பு அளிக்கப்பட்டு பொய் சாட்சிகளால் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது உண்மை. அவர் எப்பேற்பட்ட இறப்பை சந்தித்திருந்தாலும் கூட அவர் இறந்த பிற்பாடு அங்கிருந்த நூற்றுவர் தலைவன் என்ன சொன்னான்? இவர் உண்மையாலுமே இறைமகன், இவர் உண்மையாலுமே நீதிமான் என்ற ஒரு வார்த்தையை உதிர்த்தார். அப்படி என்றால் இறப்பு எப்பேற்பட்ட இறப்பாக இருந்தாலும் சரி, இறப்பிற்கு பிற்பாடு நாம் நமது இறப்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? எந்த முறையில் இருந்தாலும் நம்மை பார்ப்பவர்கள் இவர் உண்மையாலுமே நல்ல கிறிஸ்தவராக வாழ்ந்தார் என்று இறப்பிற்கு பிற்பாடு பேச வேண்டும். நம் கல்லறையில் நின்று அவர்கள் இவர் உண்மையான கிறிஸ்தவராக வாழ்ந்தார் என்று பேச வேண்டும். அதற்கு ஒரு நல்ல உதாரணம், சில நாட்களுக்கு முன்பாகத்தான் நடிகர் ராஜேஷ் மரணமடைந்தார். அவர் வேறு ஒரு மதத்தில் பிறந்திருந்தாலும் கூட பாதியில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவம் தழுவினார். ஆனால் அவர் அந்த தழுவுதலுக்கு பிற்பாடு உண்மையாலுமே நல்ல கிறிஸ்தவனாக வாழ்ந்து இறுதியில் தன் ஆன்மாவை கையளித்தார். அவரது இறப்பை பற்றி எல்லா சமூக வலைத்தளங்களிலும் நேரடியாக ஒளிபரப்பினார்கள். அவரது அடக்கம் வரை ஒளிபரப்பினார்கள். அவரை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்படி என்றால் அவர் இறந்த பிற்பாடும் கூட நல்ல கிறிஸ்தவனாக வாழ்ந்தார் என்பது தெளிவாகிறது அல்லவா? இப்பேற்பட்ட ஒரு முன் விளைவை, நமது இறப்பும் கூட நல்ல இறப்பாக இருக்க வேண்டும். நல்ல இறப்பாக இல்லாவிட்டாலும் கூட நம் வாழ்வு அதற்கு பிற்பாடு பேசப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை இயேசு இங்கு பதிவு செய்கிறார். ஆக விண்ணேற்றத்தின் முன்விளைவுகள் 4. பிறப்பிற்கு தயாரிக்கப்படுகின்றது, நமது பெற்றோரும் முன்குறித்து வைக்கப்படுகின்றார்கள், நமது பணிவாழ்வு என்ன என்பது நமது கையில், நாம் 100% செய்ய வேண்டும். நான்காவது, நமது இறப்பு கடவுளுக்கு ஏற்ற இறப்பாக இருக்கிறதா? இதெல்லாம் சரியாக இருந்தால் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார் அல்லவா, அதே போல நாமும் விண்ணேற்றம் அடையலாம். இரண்டாவது பகுதிக்கு வருகின்றோம், பின் விளைவு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேறி சென்று கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்தார் என்று பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு என்ன, இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு என்னென்ன பின் விளைவுகள் நடந்தது என்பதையும் நாம் தியானிப்போம். முதலாவது, கடவுளின் முன்னிலையில் வீற்றிருத்தல். இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்தார். விண்ணேற்றம் அடைந்து அவர் எங்கு சென்றார்? நமக்கு முதல் வாசகம் தெளிவாக சொல்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்தார். அப்படி என்றால் விண்ணேற்றத்திற்கு பிற்பாடு அவர் பெற்றுக்கொண்ட விளைவு என்ன, பின் விளைவு என்ன? கடவுளின் வலப்பக்கத்தில் அமரக்கூடிய ஒரு பாக்கியம். அது கடவுளின் மகனுக்கு மட்டுமே அருளப்படக்கூடிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேற்றத்திற்கு பிற்பாடு பின்விளைவாக பெற்றுக்கொண்டார். ஏன் பெற்றுக்கொண்டார்? முன்விளைவு அத்தனையும் 100% நன்றாக இருந்தது. ஆகவே பின்விளைவு அவருக்கு 100% நன்மையாக கிடைத்தது. அதே போன்று நமது வாழ்விற்கு வருவோமே, நாமும் விண்ணேறி சென்ற பிற்பாடு எங்கு இருக்க வேண்டும்? கடவுளின் முன்பாக வீற்றிருக்க வேண்டும். இதைத்தான் திருவெளிப்பாட்டு நூல் அடிக்கடி வெளிப்படுத்துகின்றது. கடவுளுக்கு ஏற்புடைய செம்மறியின் வாழ்வை, செம்மறியை பின்தொடர்ந்த அனைவருமே கடவுளுக்கு முன்பாக வெண்ணாடை உடுத்தி நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் கடவுளை ஆராதித்துக் கொண்டே இருந்தார்கள். தூயவர் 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 என்று புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம் அல்லவா? அந்த கூட்டத்தில் ஒருவராக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டால் முன்விளைவு நன்றாக இருந்திருக்க வேண்டும். நம் வாழ்வு இந்த உலகத்தில் விண்ணேற்றத்திற்கு முன்பாக நன்றாக இருந்திருந்தால் கடவுளின் முன்பாக வீற்றிருந்து நாமும் நல்ல இடத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருப்போம். இரண்டாவது பின்விளைவு என்ன? பரிந்துரையாளர். இயேசு கிறிஸ்து விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு இன்றைய நற்செய்தியில் கூட அவர் குறிப்பிட்டு பேசுகின்றார். யாரை அனுப்புவதாக? தூய ஆவியானவரை அனுப்புவதாக, அதாவது பரிந்துரையாளரை அனுப்புவதாக அவர் பேசுகின்றார். அந்த பரிந்துரையாளர் வந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு விளக்குவார், எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவார் என்பதை பற்றி இயேசு சொல்கின்றார். ஏன் அவ்வாறு நிகழ்வதற்கு காரணமாக இருந்தது? அவர் விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்பக்கம் வீற்றிருப்பதால் தான் பரிசுத்த ஆவியானவரை அவரால் அனுப்ப முடிகின்றது. அதே போல நமக்கு நமது வாழ்விற்கும் வருவோமே. நாமும் இந்த உலகத்தில் இறந்து நமது முன் விளைவுகள் பரிசுத்தமானமாக இருந்தால் விண்ணேற்றம் அடைவோம். விண்ணேற்றம் அடைந்து முதல் பின்விளைவு என்னவாக இருக்கும்? கடவுளின் முன்பாக நாம் வீற்றிருப்போம், தூயவராக வீற்றிருப்போம். அப்படி என்றால் என்ன பொருள்? நாம் புனிதராக கடவுளின் முன்பாக இருப்போம். ஒருவர் புனிதராக மாறிவிட்டால் அவரது முதல் வேலை என்ன? தன்னை நோக்கி யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசுவது. இது திருச்சபையின் மரபு, திருச்சபையின் நம்பிக்கை சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். ஆகவேதான் ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு ஆலயத்தை நாம் இந்த உலகத்தில் எழுப்பியிருக்கின்றோம். அந்த புனிதர் வழியாக வேண்டும் பொழுது அந்த புனிதர் கடவுளிடம் பரிந்துரை செய்கின்றார். அதே போன்று இந்த உலகத்தில் முன்விளைவாக பரிசுத்தமான வாழ்க்கை நடத்தியிருந்தால் விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு எல்லோரும் நம்மிடம் ஜெபிப்பார்கள். நாம் புனிதராக அறிவிக்கப்படாவிட்டாலும் கூட நமது குழந்தைகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? நாம் இறந்த பிற்பாடு நம் கல்லறையின் முன்பாக வந்து ஜெபிக்கிறார்கள், மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறார்கள். பொதுவாக மெழுகுதிரி யாருக்கு ஏற்றி வைப்பார்கள்? புனிதர்களுக்கு தான் ஏற்றி வைப்பார்கள். அதே போன்று நமக்கும் ஏற்றி வைக்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? நாமும் புனித வாழ்வு வாழ்ந்து புனிதர்களாக கடவுளின் முன்பாக வீற்றிருக்கின்றோம். நாம் பரிந்து பேசுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் கடவுளின் முன்பாக நமக்கெல்லாம் மெழுகுதிரி ஏற்றி வைக்கிறார்கள். இது எப்போது நடக்கும்? நாம் கடவுளின் முன்பாக இருந்தால் தானே நடக்கும். அப்படி என்றால் முன் விளைவுகள் நன்றாக இருக்க வேண்டும். 100% புனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தால் தான் அதுவும் நடக்கும். ஆக இரண்டு பின்விளைவுகளை விண்ணேற்றம் எடுத்துச் சொல்கின்றது. ஒன்று, கடவுளின் முன்பாக வீற்றிருத்தல். இரண்டு, பரிந்துரை. இந்த இரண்டும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டால் முன்விளைவு நாம் வாழ்ந்த வாழ்வு இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னுதாரணம் விட்டு சென்றிருக்கின்றார். அந்த முன்னுதாரணத்தை பின்பற்றி நாமும் முன் விளைவுகளை சரியாக வைத்துக் கொள்வோம். பின் விளைவுகள் தானாக நமக்கு நன்றாக நடக்கும்.